வணக்கம். மறுபடியும் நம்ம டைகர் கார்டனில் சந்திக்கிறோம். சும்மா சின்ன கண்ணாக இருந்தப்போ மிளகா செடிகளை உங்களுக்கு நான் காட்டினேன். இப்போ எல்லாம் டெவலப்டு ஸ்டேஜ், நிறைய காய்ச்சிருச்சு. சில மிளகாய் இதை பாருங்க, பழுக்கவே ஆரம்பிச்சிட்டுது. பல ஃப்ரெண்ட்ஸ் கேட்டாங்க, என்ன ஒரு ப்ரொஃபஸராக இருந்துக்கிட்டு இதெல்லாம் பண்ண முடியுமா, நமக்கு சாத்தியப்படுமா அப்படின்னு. இல்லை பண்ணலாம், ஆர்கானிக் ஃபார்மிங் நாமளே ட்ரை பண்ணோம்னா வரும் அப்படின்னு இறங்கினேன். ரொம்ப சக்ஸஸிவாக வந்திருக்கு. இப்போ எல்லா ஈட்டபிள்ஸும் என்னென்ன காய்கறிகள் வேணுமோ எல்லாமே நமக்கு கிடச்சிடுது. கத்திரிக்காய் பற்றி சொல்லியிருந்தேன். இப்போ கத்திரிக்காய் நிறைய காய்ச்சி செடியிலே அப்படியே சாய ஆரம்பிச்சிட்டுது. அவ்வளோ பெரிய பெரிய காய்கள் வந்துடுச்சு. இப்போது நாம் அந்த கத்திரியை பறிச்சுடுவோம். பெரிய காய்கள் அதை பாருங்கள், எவ்வளோ பெரிய காய். இதை நாம் வந்து பறிச்சாகணும், இல்லைன்னா செடி தாங்காது. ஆமாம், எவ்வளோ பெரிய காய் பாருங்கள். அடுத்ததை பார்த்துட்டே போவோம். நிறைய காய்கள் இருக்குது. பாருங்க, எவ்வளோ காய் இது இருக்குது. இதையும் பறிச்சுடணும், இல்லைன்னா செடி தாங்காது. செடியோட நேச்சர் மாற ஆரம்பிச்சிடும். ஆல்ரெடி நிறையா பறிச்சாச்சு. இந்த ரீஜனில் பறித்தது தான். இருந்தாலும் காய்கள் தவிரங்க எல்லாம் டெவலப் ஆகிட்டு இருக்குது. இது ஒரு பெரிய காய் இருக்குது, சுமாராக இருக்குது. இதை விட்டுடலாம், அடுத்த முறை பறிச்சுக்கலாம். இது ஒன்று இருக்குது பாருங்கள், செடியே தாங்காது பாருங்கள். இதை நாம் விடக்கூடாது, பறிச்சிடணும். பறிப்பா பாருங்க, எவ்வளோ பெரிய காய். அந்த காய் பறிச்சுடு, செடியை பிடிச்சி படி, அவ்வளோதான். ரைட்டு. இரு வர ஒரு நிமிஷம் இரு. வியூவர்ஸ் பார்க்கணும். அந்த இதை விலைக்கு கடை. ரைட்டு, பறிச்சிரு. அதுக்கு உள்ளே ஒன்று இருக்கு பாரு, அதையும் பறி பறி. அது உள்ளே ஒன்று இருக்கு பாரு. அதை ஒன்று கீழே இருக்கு பாரு. அவ்வளோ பெருசு, பறிச்சிருப்போம். ஓகே, அதுக்கடுத்து வெண்டைக்கிட்ட போவோம். வா வா, பின்னாடியே வா.
அடுத்தது வெண்டை போட்டிருந்தோம் பாருங்க. வெண்டையும் பூக்க ஆரம்பிச்சிருச்சு. பூக்க ஆரம்பித்து காய்க்குது. காலையிலேயே வெண்டையை சாம்பாருக்கு பறிச்சாச்சு. எல்லாம் ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்கிற வெஜிடபிள்ஸ் எல்லாம் காட்டுறேன். எதை சாம்பார் வைக்கிறது, எதை பொரியல் வைக்கிறது அப்படிங்கிற கன்ஃபியூஷன். அந்தளவுக்கு வெஜிடபிள்ஸ் நல்லா வந்திருக்கு எல்லாமே. இந்த விங் பூரா வெண்டை தான், எல்லாம் பூத்து காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பாருங்கள், முள்ளங்கி ஏற்கனவே போட்டது பெரும்பகுதியை எடுத்தாச்சு. இருந்தாலும் தெரியுது பாருங்கள், கிழங்கோட முள்ளங்கி. எது வேணுமோ பறிச்சிக்கலாம். அன்னன்னைக்கு என்ன சமையலுக்கு தேவைப்படுதோ அதை பண்ணிக்கலாம். அருமையான கருவேப்பிலை உடுப்பயிராக இருக்குது. இந்த வெண்டை செடியில் அப்படியே சின்ன சின்ன பிஞ்சாக இருக்கிறப்ப பார்க்குறதே ஒரு தனி அழகு தான். இங்கே பாருங்கள், இதான் வருது. நாளைக்கு பார்த்தீங்கன்னா பெருசாகிடும். ஒரே நாள்லேயே வெண்டை சட்டுன்னு அப்படியே பெருசாக போயிடும். அதான் வெண்டையோட சிறப்பு, பட்டுன்னு வளர்ந்துடும். இது கொத்தவரை ஏற்கனவே நிறையா பறிச்சாச்சு, இருந்தாலும் அவுட்புட் கொடுத்துக்கிட்டு தான் இருக்குது. ஓயில் பாருங்க, பிஞ்சு கொத்தரை ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லதுன்னு டாக்டர்ஸ் சஜஸ்ட் பண்ணுறாங்க. எல்லாமே ஆர்கானிக் ஃபார்மிங் தான். எது என்றைக்கு வேணுமோ பறித்து நம்ம சமைச்சிக்கலாம், ஒரு பிரச்சனை. இங்கே பாருங்க, அப்படியே கொத்து கொத்தா அந்த பறிச்சாச்சு, இன்னும் இருக்குது. நாளைக்கு வேணாலும் இதை பறிச்சுக்கலாம். அடுத்தது புடலைக்கிட்ட போவோம். பாருங்க, புடலையோட ஸ்டேட்டஸ் ஏற்கனவே நிறைய காய்ச்சிட்டுது, இருந்தாலும் இப்பயும் காய்ச்சிட்ருக்கு. இன்றைக்கி அது சும்மா போயிட்டே இருக்கிறத புடலை ஒன்று பறிப்போம். ஏதாவது புட்டு பண்ணலாம், இல்லை பொரியல் வேணாலும் வைக்கலாம். ஒரு பிஞ்சு புடலை அவ்வளோ உடம்புக்கு நல்லது. பாருங்க, எதை பறிக்கிறது எதை விட்றதுனே தெரில. பாருங்க, பிஞ்சு அந்த அளவுக்கு வாய்ப்பு திறன் இருக்குது. எப்போவுமே இந்த மாதிரி இருக்கிறப்ப நாம் தானே ஹார்வெஸ்ட் பண்ணுறோம், கல்டிவேட் பண்ணுறது நம்ம. அதனால் பிஞ்சாக இருக்கும்போதே சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ரொம்ப மருத்துவ குணமும் அதிகம். எல்லா காயும் டிஸ்பிளே வச்சு பார்க்கலாம். இந்த இடத்துக்கு போய் அங்கே வைப்பா.
அது பாருங்க, வாழைக்காய், மந்தங்காய் சிப்ஸ் போடலாம், கூட்டு பொரியல் என்ன வேணால் வைக்கலாம். அது இன்றைக்கி தேவைப்படாது, நாளைக்கு பறிச்சுப்போம். இங்கே ஒரு கருவேப்பிலை, எல்லாம் நியூட்ரிஷியஸ் ஃபுட்டு தான். இது ஒரு சின்ன மாங்கன்று, ஏன்னா தாய்லாந்து வெரைட்டி, கண்ணுலேயே காய்க்கும், நிறைய முறை காய்ச்சிருக்கு. கிளிமுக்கு மாங்காய் அப்படின்னு சொல்லி செம டேஸ்ட்டாக இருக்கும். இந்தாண்ட பங்கனப்பள்ளி வச்சுருக்கேன் பாருங்கள், காய்ப்பு ஜம்முன்னு வந்துட்டுருக்கு. பங்கனப்பள்ளி காய்க்குது பாருங்கள், ஜூம் பண்ணி காட்டுறேன் இதோட அவுட்புட். ஸோ that நாம் கொஞ்சம் எஃபோர்ட் போட்டோம்னா நமக்கு தேவையான காய்கறியை நாமளே உற்பத்தி பண்ணிக்கலாம். நர்விஷியஸ் ஃபுட்டு கிடைக்கும். ப்ளஸ் யாருக்கிட்டேயும் போய் வெட்டி கதை பேசி நேரத்தை வீணடிக்க வேண்டியில்லை. நம்மளோட ஹெல்த்துக்கும் நல்லது. பாருங்கள் கத்திரி, இன்றைக்கி பறித்த காயெல்லாம் சமையலுக்கு தேவையானதெல்லாம் டிஸ்பிளே வச்சுருக்கேன். நமக்கு மட்டும் இல்லாமல் நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கும். இந்த பாருங்க முள்ளங்கி இடையில அப்படியே சொறி வச்சோம், வர ஆரம்பிக்குது பாருங்கள். இந்த முள்ளங்கி கன்று வரப்பில் அப்படியே சைடில் ஒன்றும் ரொம்ப எஃபர்ட் இல்லை, அப்படியே சொறி விட்டுற வேண்டியதான், தானாக வரும். இது இந்த கத்திரி பிஞ்சாக இருக்கிறது, இப்போ தான் பிஞ்சு விடுறது. இந்த மாதிரி சின்ன சின்ன கத்திரிக்காய் இன்னும் கொஞ்சம் பெருத்தோடனே அதை சாப்பிட்டோம்னா அதுக்கு மருத்துவ குணம் ரொம்ப அதிகம். இது பாருங்கள், இந்த பிஞ்சு கத்திரிக்காய், இதுக்கு டேஸ்ட்டே தனி. பொற்சோரம் போய் சாப்பிட்டோம்னா அவ்வளோ அற்புதமாக இருக்கும், நல்லா ஜீரணமாகும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இதுதாங்க இன்னைய சமையலுக்கு ஹார்வெஸ்ட் பண்ண விஷயங்கள். புடலங்காய் பாருங்க, வெண்டை, கத்திரி இருக்குது, என்ன வேணால் பண்ணிக்கலாம். புளிச்சோழம்பு வைக்கலாம், சாம்பார் வைக்கலாம், இல்லை எண்ணெய் கத்திரிக்காய் பொரியல் ஜம்முன்னு சாப்பிட்லாம். வெண்டைக்காய், அப்புறம் கீரை, முளைக்கீரை சும்மா அப்படியே தூவி விட்டது தான். ரெண்டு கட்டு பறித்தேன். இன்றைக்கி சாம்பார் இருக்குது, ஒரு பொரிச்சோழம்பு இருக்குது, தென் கீரை கடையலாம், இல்லை கூட்டு பண்ணலாம், பொரியல் இருக்குது, எல்லா வெஜிடபிள்ஸும் இருக்குது. நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணணுங்கிறதுக்காக தான் இதை காட்டுறேன். ரொம்ப டாஸ்க்லாம் இல்லை, ரொம்ப சாதாரண விஷயம். மெனக்கெடுங்க, சூப்பராக கொண்டு வரலாம். அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.